திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் நூற்று நாற்பத்து ஒன்பது, தக்ஷகாண்டம் சந்திர சாபப் படலம். kandhapuranam தக்ஷகாண்டத்தில் நான்காவது படலமாக சந்திர சாபப்படலம் அமைந்திருக்கின்றது. தக்ஷன் பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்து அதன் மூலம் பல கிளைகள் பெருகின என்று பார்த்தோம். அதேபோன்று தக்ஷன் மறுபடியும் நட்சத்திரங்களுக்குள்ளே இருக்கின்ற இருபத்தி ஏழு நட்சத்திரங்களான அஸ்வினி முதலான பெண்களை பெற்று சந்திரதேவனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். திருமணம் செய்து கொடுக்கின்ற பொழுது சந்திரனை பார்த்து சொன்னான் தக்ஷன், எல்லோரிடமும் ஒரே மாதிரி அன்பு செய்ய வேண்டும். சிலரிடம் மிகுந்த அன்போடும் மற்ற சிலரை இகழ்ந்தும் இந்த இருபத்தி ஏழு பெண்களிலே பாகுபாடு பார்க்காமல் ஒரே மாதிரி அன்பு செய்ய வேண்டும் என்று சொன்னான் தக்ஷன். சந்திரன் இந்த இருபத்தி ஏழு பெண்களையும் திருமணம் செய்து கொண்டு அழகிய விமானத்தில் ஏறி ஆகாய வழியில் செல்கின்றான். இருபத்தி ஏழு பெண்களையும் ஆளுக்கு ஒரு நாள் வீதம் இருபத்தி ஏழு நாட்கள் தக்ஷன் சொன்னபடியே ஒரே மாதிரி அன்பு செலுத்தி வாழ்ந்து வருகின்றான் சந்திரன். இருந்தாலும் இந்த இருபத்தி ஏழு மனைவியர்களுள் கார்த்திகை, ரோஹிணி ஆகிய இருவரும் மிக்க பேரழகு உடையவர்களாக இருக்க அவர்களிடம் அதிகமான காதல் கொண்டு அன்பு செய்தான் சந்திரன். எனவே மற்றைய மனைவியர்களெல்லாம் சந்திரனை கோபித்து கொண்டனர். தங்கள் தந்தையான தக்ஷனிடம் சென்று தமது கணவனான சந்திரனின் இந்த தன்மையை சொல்கின்றார்கள். தக்ஷன் மிகவும் கோபிக்கின்றான். சந்திரன் மேல் கடும் கோபம் கொண்டு சந்திரனுடைய கலைகள் அனைத்தும் தேய்ந்து இல்லை ஆகுக என்று சாபம் செய்தான் தக்ஷன். தக்ஷனிட்ட இந்த பெரிய சாபத்தினால் என்றும் குறையாத சந்திரனுடைய ஒப்பற்ற கலைகளெல்லாம் நாள் ஒன்றுக்கு ஒரு கலை என்று தேய்ந்து வருகின்றது. பதினைந்து நாட்கள் கழிந்தபோது சந்திரனின் கலைகளிலே பதினைந்து கலைகள் தேய்ந்து அழிந்து போனது. எஞ்சிய ஒரு கலை மாத்திரம் அவனிடம் இருந்தது. சந்திரன் மிகவும் வெட்கம் அடைந்து இந்திரனிடம் சென்று சேர்ந்தான். தக்ஷன் இட்ட சாபத்தினால் குளிர்ந்த கலைகள் அனைத்தும் தொலைந்து இந்த ஒரு கலை மட்டும் எஞ்சி இருக்கின்றது. இதுவும் தொலையும் என்றால் எனது தன்மை குறையும், எனது புகழ் நீங்கிவிடும், வசை வந்து சேர்ந்துவிடும். எனக்கு ஒன்றும் தெரியவில்லையே, எனக்கு ஒரு புத்தி சொல்லுங்கள் என்று கூறி புலம்பி இந்திரனிடம் கேட்கின்றான். இந்திரன் சந்திரனுக்கு பதில் சொல்கின்றான். சந்திரனே, முன்பொரு நாள் நீ திருக்கயிலாய மலையிலே இருக்கின்ற விநாயக பெருமானிடம் அவர் வைத்திருக்கின்ற முதிரை வர்க்கங்கள் அனைத்தையும் உட்கொண்ட அந்த பெரிய திருவயிறு, அதோடு விநாயக பெருமானின் அழகிய திருக்கையில் உள்ள மோதகம், இவற்றையெல்லாம் பார்த்து நீ சிரித்தாய்.
இகழ்ந்து சிரித்தாய். எனவே விநாயக பெருமான் அப்பொழுது உன்னை கோபித்து நீ நீசரைப் போல இருக்க கடவாய் என்று சாபமிட்டார். விநாயக பெருமான் இட்ட சாபத்தால் அன்று தொடங்கி யாரும் உன்னை பார்க்க முடியாதபடி எல்லோரும் உன்னை இகழ்ந்து அகன்றார்கள். அதனால் நீ வெட்கப்பட்டு ஆகாயத்தில் சஞ்சரிக்கவில்லை. உன்னுடைய மெலிவைக் கண்டு பிரம்மதேவர் முதலானவர்கள் திருக்கைலாசத்துக்குப் போய் மூத்த பிள்ளையாரின் ஒலிக்கின்ற வீரக்கழலை அணிந்த பாதங்களை வணங்கி விண்ணப்பம் செய்தார்கள். விநாயக பெருமானிடம் விண்ணப்பித்தார்கள். தேவரீருடைய மேன்மையை கருதாமல் சந்திரன் என்பவன் தேவரீரை இகழ்ச்சி செய்து குற்றம் உடையவன் ஆயினான். அதனால் இப்பொழுது துன்பம் அடைந்து ஒடுங்குகின்றான். அந்த சந்திரன் இந்த உலகத்திற்கு வேண்டியவன். எனவே எம்பெருமானை தேவரீர் இட்ட சாப பயனை சந்திரன் ஒரு ஆண்டுக்கு ஒரு நாள் மட்டும் அனுசரிக்கும்படி அருள் புரிந்து அந்த சந்திரனை ரட்சிப்பீர்களாக என்று விநாயக பெருமானை பிரார்த்தித்தார்கள். ஐந்து திருக்கரங்களை உடைய விநாயக பெருமான் அவர்களினுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு அவ்வாறே ஆகுக என்று அருள் புரிய, சூரியனுக்கு உரிய மாசமாகிய ஆவணி மாதத்தில் பூர்வ பட்சத்தில் வரும் சதுர்த்தி தினத்தில் மேலோர்களெல்லாம் அந்த ஆவணி சதுர்த்தியில் விநாயக பெருமானுக்கு விசேஷ பூஜைகள் செய்ய நீசத்துவத்தோடு கூடிய நீ ஒதுங்கி வாழ்ந்தாய். அப்படி ஆண்டுக்கு ஒரு முறை நீ மறைந்து வாழும்படி ஏற்கனவே ஒரு சாபம் இருக்க, இப்பொழுது தக்ஷன் மூலம் புதியதொரு பழியையும் சாபத்தையும் சேர்த்து கொண்டாய். இனி விரைந்து சென்று பிரம்மதேவரிடம் முறையீடு செய். பிரம்மதேவர் தம் புதல்வனாகிய தக்ஷனை வேண்டுதல் செய்து இச்சாபத்தை நீக்குவார் என்று இந்திரன் கூறினான். இதை கேட்டுக்கொண்ட சந்திரன் மிக விரைவாக எழுந்து சென்று பிரம்மதேவர் உலகத்திற்கு சென்று சேர்ந்தான். பிரம்மதேவரின் பாதங்களிலே வணங்கி தன் மாமனான தக்ஷன் கோபித்துச் சொன்ன அந்த கொடிய சாபத்தை பிரம்மதேவரிடம் சொல்லி, உங்களுடைய புதல்வனை தெளியச் செய்து தீயேன் அனுபவிக்கின்ற குற்றமாகிய கவலையை போக்கி இந்த சாபத்தை நீக்கி அருள்வீராக என்று வேண்டினான் சந்திரன். பிரம்மதேவர் கூறுகின்றார், இந்த தக்ஷன் என்பவன் தன் உள்ளம் போன வழியில் தன் மனம் போன போக்கில் இப்பொழுது போய்க் கொண்டிருக்கின்றான். என் வார்த்தையை சிறிதும் கேட்க மாட்டான். நானும் அவனிடம் செல்ல மாட்டேன். அவன் தன்னை தானே முதல்வன் என்று கருதி கொண்டு இருக்கின்றான். இந்த தக்ஷன் சிவபெருமானுடைய அரிய பெரிய இயல்புகள் யாவற்றையும் உணர்ந்து பலகாலம் முயன்று செய்த ஒப்பில்லாத தவத்தின் பயனாக அளவில்லாத இந்த செல்வத்தை சிவபெருமானிடமிருந்து பெற்று அந்த செல்வத்திலேயே மூழ்கி அந்த செல்வத்தை வழங்கிய சிவபெருமானையும் மதிக்காதவனாக இருக்கின்றான். எனவே நீ ஒன்று செய். சிவபெருமான் செவ்வானம் போலும் விரிந்த சடையும் அக்னியின் வடிவமும் பொருந்திய முக்கண்ணராகிய சிவபெருமான் முன்னிலையில் யாராக இருந்தாலும் எந்தவித குறையாக இருந்தாலும் முறையீடு செய்து வேண்டலாம். எனவே சிவபெருமானிடம் செல். தக்ஷனிடம் யாரும் சென்று ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியாது. இப்பொழுது அவன் அப்படி இருக்கின்றான், அந்த நிலைமையில் இருக்கின்றான். புத்தி இல்லாதவனாக, பெருமை பொருந்திய அழகிய செல்வத்துள் மூழ்கி யாரையும் மதிக்காதவனாக, ஒழுக்க நெறியை நடத்த சிந்தியாதவனாக இருக்கின்றான் தக்ஷன். மிக்க களிப்பை உடையவன், கருவுகின்ற மனத்தினை உடையவன், தன்னழியற்ற முகத்தினை உடையவன், இரக்கமற்ற சொல்லினை உடையவன், தெளிந்த உணர்வு இல்லாதவன். இப்படிப்பட்ட தக்ஷன் தான் தொலைவதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்க்கும் அவனால் துன்பங்கள் விளைகின்றன. நான் போய் அவனிடம் இவற்றை எடுத்துச் சொன்னால் என்னையும் அவன் கோபித்து இகழுவான். உனக்கு வந்த சாபத்தையும் அவன் நீக்க மாட்டான். எனவே நான் சொல்கின்றேன் ஒன்று, அதை கேட்பாயாக. நின்மலமாகிய பரமாப்தரும் நெற்றி திருக்கண்ணையும் உடைய பரமசிவனாரை அடைந்து உன் உடல் குற்றத்தை விரைந்து போக்கிக் கொள்வாயாக. சிவபெருமான் திருமுன்பு சென்று இந்த சாப வரலாற்றை நீ அவரிடம் விண்ணப்பித்தால் உன்னுடைய கலக்கமாகிய குறையை நீக்கி அருளுவார். சிவபெருமானிடம் சென்று விண்ணப்பித்தால் உன்னுடைய குறை சூரியனின் எதிர்பட்ட இருள் போன்று ஆகிவிடும் என்று பிரம்மதேவர் சொல்கின்றார். நம்மையெல்லாம் தமது குழந்தைகளைப் போன்று சிறப்பாக வைத்தருளிய சிவபெருமான் அவரை சரணடைந்தவர்கள் பெற முடியாத செல்வமும் உண்டோ? திருக்கயிலையிலே சிவபெருமான் அருள் வடிவம் கொண்டு எழுந்தருளியிருப்பது தெளிந்த புத்தியோடு தமது திருவடிகளை சரணடைகின்ற அடியார்களினுடைய துன்பங்களை நீக்கி அருளும் பொருட்டாக அல்லவா? ஒருவருக்கு துன்பம் உண்டானால் எந்தைதன் அடித்துணை அரணம் என்று அவர்கள் அடைந்தால் எமது பிதாவாகிய சிவபெருமானினுடைய இரண்டாகிய திருவடிகளை சரண் என்று அடைந்தால் அவர்களுக்கு உண்டான துன்பங்களை பற்றறக் களைந்து அவருடைய வினைகளையும் தொலைத்தருளுவார் சிவபெருமான். சந்திரனே, இந்த உண்மை பொருளை நீ தெரிந்து கொள். சிவபெருமானின் திருவடிகளை சரணம் என்று அடைந்த சிறுவராகிய மார்க்கண்டேய முனிவர் மீது வந்த கொடிய வலிமை படைத்த யமனை உதைத்து விலக்கி அம்முனிவர் முன்னிலையில் தோன்றியருளி திருவருள் பாலித்ததை நீ மறந்துவிட்டாயா சந்திரனே? பாற்கடலில் ஆலகால விஷம் எழவும் நாமெல்லாம் நடுக்கம் கொண்டு அப்பெருமானே புகலிடம் என்று திருவடிகளிலே சரணம் புக சிவபெருமான் தாம் அதனை திரு அமுது செய்து அஞ்சற்க என்று திருவருள் செய்ததையும் நீ மறந்துவிட்டாயா? அதை மறக்கலாகுமா?
உமையம்மையாரின் மலர்போரும் திருக்கரத்தில் உண்டாகி ஆரவாரித்து எழுந்த கங்கையானது இந்த உலகம் முழுவதையும் மூடிக்கொள்ள நாம் அதற்கு பயந்து துதிக்க அந்த கங்கையை திருமுடியில் இருத்தி அந்நாளில் நம்மை பாதுகாத்து அருளிய சிவபெருமானின் திருச்செயலை நீ தெளிந்தாயில்லையோ? அளவிடுதற்கரிய குணங்களை உடைய எமது இறைவன் அன்பர்கள் பொருட்டு செய்தருளிய பேரருள் திறம் அவைகளெல்லாம் சொல்லில் அடங்குமோ? அல்லது மனத்தால் நினைத்தால்தான் நம்மால் நினைத்து முடிக்க முடியுமோ? எனவே சந்திரனே, நீ திரு கைலாசத்தை அடைந்து சிவபெருமானின் திருப்பாதங்களே இனி சரண் என்று இறுகப் பற்றி உன்னுடைய சாபத்துயரை விரைந்து நீக்குவாயாக என்று பிரம்மதேவர் கூற, பிரம்மதேவரை வணங்கி இனி ஞான வடிவினராகிய சிவபெருமானிடம் சென்று அடைவேன் என்று அழகிய திருக்கைலாச மலையை அடைந்து செம்பொற் திருக்கோயிலை அணுகினான் சந்திரன். அங்கே திருக்கயிலையில் காவல் தொழில் பூண்டிருந்த திருநந்தி தேவர் திருமுன்பு சென்று தமக்கு நேர்ந்த துயரத்தை விண்ணப்பம் செய்கின்றான் சந்திரன். இறைவனாருடைய அனுமதிப்படி திருநந்தி தேவர் சந்திரனை அனுமதிக்க சந்திரன் சிவபெருமான் திருமுன்பு சென்று எல்லையில்லாத அன்போடு வணங்குகின்றான். உயர்ந்து விளங்குகின்ற வேத உபனிஷத வாக்குகளால் துதித்தலும் உயிர்கள் தோறும் உயிருக்கு உயிராயிருந்து அவ்வுயிர்களின் பழமையான வினைகளை அறிந்து முகந்து கொண்ட பிராரப்த வினையை முறைப்படி நுகர்விக்கின்ற பழையோரான சிவபெருமான், நீ இங்கே வந்தது என்னை சொல்லுதி என்று ஏதும் அறியார் போல வினவி அருளினார். இருள் நிறம் போல விளங்கிய சந்திரன் சிவபெருமான் திருமுன்பு நின்று எம்பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றான். தக்ஷன் இட்ட சாபத்தினால் பெரிய கலைகள் அனைத்தும் தேய்ந்து போக ஒரு கலை மாத்திரம் எஞ்சி இருக்கின்றது. இதுவும் இன்று தேய்ந்து ஒழியும். வினையினேன் இனி என்ன செய்வது என்று தெரியவில்லை. பாவியேன் இனி செய்வது என்னை? எஞ்சியிருக்கின்ற இந்த கலை தேயாமல் இருக்கவும் தேய்ந்து ஒழிந்த மிக்க கலைகள் அனைத்தும் மறுபடியும் வந்து பொருந்தவும் பெருமானே அருள் செய்வீர்களாக. தங்களையல்லது வேறு ஒரு தஞ்சம் இல்லை, தேவரீரையன்றி எனக்கு புகலிடம் இல்லை என்று பிரார்த்திக்க கிருபா சமுத்திரமாகிய சிவபெருமான் தண்ணிய சந்திரனே அஞ்சற்க என்று அபயம் அளித்து அருளினார். தேய்ந்து போன கலைகளை சேராமல் சந்திரனிடத்தில் எஞ்சியிருந்த ஒரு கலையை சிவபெருமான் தம் அழகிய திருக்கரத்தால் எடுத்து நீண்ட தமது சடையின் மீது விளங்குமாறு அந்த சந்திரனை தரித்து அருளினார். தக்ஷன் இட்ட சாபம் அந்த இடத்தில் அணுகாது அல்லவா?
மிக உயர்ந்த தலைவர்களான தேவர்களிடம் அவர்களை வருத்துகின்ற மிக்க வினைகளையும் எப்படிப்பட்ட சாபங்களையும் நீக்கி அனுக்கிரகம் புரிந்த முதல்வராகிய சிவபெருமான் இந்த சந்திரனின் அற்ப சாபத்தை போக்கி அருளினார் என்று கூறுவது சிவபராக்கிரமம் என்று புகழற்பாலது ஒன்று ஆகுமா? அப்பெருமானின் கருணை பிரவாகத்துக்கு சந்திர சாபம் எம்மாத்திரம்? அழகிய நெற்றி திருக்கண்ணை உடைய நின்மலராகிய சிவபெருமான் தம்மை சரண் என்று அடைந்தவர்களுக்கு அருள் புரிகின்ற உண்மையை விரைந்து தெரிவிப்பது போல சந்திரனின் அந்த கலையானது தொகுதியாகிய அழகிய சடையின் மீது அழகு செய்து பொலிந்தது. சிவபெருமான் அப்பொழுது சந்திரனை பார்த்து, நீ சிறிதும் மனதில் கலக்கம் கொள்ளாதே. எமது முடியிலே தரித்த சிறப்பினால் எஞ்சியிருந்த இந்த ஒரு கலைக்கு தேய்வு என்ற அழிவு இனி இல்லை. இந்த கலை எமது முடியாகிய இவ்விடத்தில் நிலைத்து நிற்கும். எம் முடிக்கண் இருக்கும் சிறப்பினால் தேய்ந்து போன உன் கலைகள் அனைத்தும் நாள்தோறும் நாளுக்கு ஒன்று என்ற முறையில் உன்பால் வந்து வளர்ந்து தோன்றும். பழமையாகிய உயிர்கள் தோறும் ஒன்றாய் கலந்திருந்து அனைத்தும் இயற்றியருளிய முதல்வராகிய சிவபெருமான் உன்னுடைய தேய்ந்து போன பழைய கலைகள் பதினைந்து நாளில் நிரம்பி பின்பு அதே முறையில் தேய்ந்து வைந்து ஒரு கலை தேய்தலை பொருந்தாமல் நிலைக்கும். இனி எக்காலமும் இவ்வாறாய வளர்வும் தேய்வும் ஆகிய இயல்பு உன்னிடம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என்று கூறி அருளினார் சிவபெருமான். சிவபெருமான் இவ்வாறு திருவருள் செய்ய தாமரை மலர் போன்ற அவருடைய திருப்பாதங்களை வணங்கி சந்திரன் விடைபெற்று கொண்டு சென்று தன்னுடைய உலகத்திற்குச் சென்றான். பழைய முறைப்படி சஞ்சரித்தலாகிய தனது தொழிலை செய்தான். தேய்ந்த கலைகள் வளர்ந்தன. இரவுக்கு உரியவனான சந்திரன் ஒரு தினத்துக்கு ஒரு கலை வளர்வதாய் நிறைந்து உயர்ந்து நிலை பெற்ற பழைய நிலையில் நிரம்பி பின்னர் அது பூரணமான பின்பு முறைப்படி சென்று தேய்வு பெற்று ஒரு கலை ஆகிய தேய்வை இருக்கும் பொழுது அந்த ஒரு கலை எஞ்சியிருக்கும் பொழுது அதோடு நின்று பின்னர் மறுபடியும் வளர்வதாகி இவ்வாறு அழிவதும் வளர்வதுமான தன்மையை உடையவனாக ஆனான் சந்திரன். விஷ்ணு முதலான தேவர்களெல்லாம் இந்த சந்திரனின் கலைகள் அனைத்தும் தக்ஷன் சாபத்தால் தேய்ந்து போவதையும் அதன் பிறகு ஒரு கலை இறைவனாருடைய திருமுடிக்கண் இருந்திடும் சிறப்பு காரணமாக வளர்ந்து வளர்வதையும் இவையெல்லாம் சந்திரனுக்கு இயல்பு ஆகும்படி எம்பெருமான் வகுத்து அருளினாரே, எமது தலைவரான சிவபெருமானினுடைய திருவருள் செய்கையை யார் அறியவல்லார் என்று புகழ்ந்தார்கள். வானத்தின் மீது இவ்வாறு விளங்கி எழுகின்ற சந்திரனின் இயல்பை தக்ஷன் பார்க்கின்றான். நடந்தவை அனைத்தையும் உணர்ந்து கொள்கின்றான். நானிட்ட சாபத்தை தடுக்க வல்லவன் நக்கனோ சிவபெருமானோ என்று நகை செய்தான்.
என் மருமகனாகிய சந்திரனுக்கு நான் இட்ட சாபத்தை என் தந்தையாகிய பிரம்மாவும் அவர் தந்தையான திருமாலும் மற்ற யாவரும் விலக்கி தடுக்க முடியவில்லை. அதை விலக்க வேண்டும் என்று என் எதிரில் யாரும் வந்து வேண்டவும் இல்லை. அப்படி எல்லோரும் அச்சம் கொண்டிருக்க நான் இட்ட சாபத்தை தடுப்பவன் தாயும் தந்தையும் இல்லாத சிவபெருமானா என்று சிரிக்கின்றான். மேலும் தக்ஷன் நினைக்கின்றான், அந்த சிவபரம்பொருள் தாமே பரம்பொருள் என்றும் பிரம்மன் முதலான உயிர்கள் யாவற்றையும் சம்ஹரித்தும் தாம் அழிவின்றி நின்று ஐந்தொழிலையும் புரிகின்றோம், எங்கும் வியாபித்திருக்கின்றோம் என்று ஈசனுக்கு அகந்தை வந்தது நன்று நன்று என்று தக்ஷன் சொல்கின்றான். இந்த பூ உலகத்திலே தக்ஷனுக்கு நிகராக யாரும் இல்லை என்று தக்ஷன் மிகுந்த தவத்தை செய்தான். தக்ஷனுக்கு இருக்கின்ற சிறப்புகளையெல்லாம் அவனுக்கு நாமே நல்கினோம் என்றும் நினைந்து என்னுடைய ஆணையை பொருள் செய்யாமல் சிவபெருமான் இகழ்ந்து விட்டார் போலும் என்று தக்ஷன் நினைக்கின்றான். மேலும் தக்ஷன் சொல்கின்றான், சிவபெருமான் என்ன நினைக்கின்றார் என்றால், செம்பொருளாகிய ஒப்பற்ற பரம்பொருள் யாம் என்பதை இந்த தக்ஷன் தெரிந்து வைத்திருந்தாலும் கூட தக்ஷனுக்கு இருக்கின்ற செல்வங்களும் வளங்கள் அனைத்தும் எம்மிடமிருந்தே தக்ஷன் பெற்றுக்கொண்டான். இருந்தாலும் நமது மலரடிகளை தக்ஷன் கையெடுத்தும் கும்பிடவில்லையே என்று கருதி தக் சந்திரனுக்கு நான் இட்ட சாபத்தை சிவபெருமான் விலக்கிவிட்டார் போலும் என்று தக்ஷன் கோபிக்கின்றான். நடுநிலையும் அன்பும் இல்லாத குற்றமாகிய நெறியில் செல்கின்ற தக்ஷன் இவ்வாறு சிவபெருமானை இகழ்ந்து சொல்கின்ற சொற்களையெல்லாம் கேட்ட ஒப்பில்லாத முனிவர்களெல்லாம் சிவபெருமானை இகழாதே, இகழ்ந்தால் உன்னை எல்லோரும் இகழ்வார்கள், உன் செல்வம் அழியும் என்று தக்ஷனுக்கு அறிவுரை கூறுகின்றார் புலகர் என்ற முனிவர். அந்த புலகரின் வார்த்தைகளை கேட்டு தக்ஷன் சிரிக்கின்றான். இந்த புலகர் தக்ஷனுக்கு மற்றொரு மருமகன் ஆவார். புலக முனிவரினுடைய முகத்தை பார்த்து தக்ஷன் சொல்கின்றான், நான் செய்த தவத்தினால் என்னிடம் வந்து நிலை பெற்ற இந்த செல்வம் என்னை விட்டு நீங்குமா? என்றும் என்னை விட்டு நீங்காது. திரு நெடுமால் முதலியவர்களும் கூட என்னுடைய கட்டளையை மறுக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் என்னை இகழ்வார்களா? நன்றாக இருக்கின்றது புலகரே உமது அறிவு என்று சிரிக்கின்றான் தக்ஷன். அதனை கேட்டு புலகர் சொல்கின்றார், பிறர் இகழும் இகழ்ச்சி உரை உன்னை சாராது என்று ஆகிவிட்டாலும் கூட, நீ பெற்ற பெருவளம் குறைவுபடாததாக இருந்தாலும் கூட, இவற்றையெல்லாம் உனக்கு அருள் செய்த இறைவனை பழிப்பது என்பது நன்றியை மறந்த செயல் என்று கூற தக்ஷன் கூறுகின்றான், பதில் உரை கூறுகின்றான், நான் தவம் செய்து பெற்ற இந்த செல்வத்தினை நான் அனுபவிப்பதற்கு முன்பு அதன் பலனை நான் அனுபவித்து முடிப்பதற்கு முன்பு அதனை மாற்ற முடியுமா சிவபெருமானால்? ஒருவன் செய்த வினைக்குத் தக்க முறையாலே அன்றி அந்த வினையின் அளவுக்கு அதிகமாக சிவபெருமானால் ஒன்றை செய்ய முடியுமா? எனவே என்னிடம் சிவபெருமானின் ஆற்றலால் ஒன்றும் ஆகப்போவது இல்லை என்று கூறுகின்றான். அதற்கு அந்த புலக முனிவர் கூறுகின்றார், நீ சொல்லியதே உறுதி என்று வைத்து கொண்டாலும் கூட சிவபெருமானை இகழ்ந்தவர்கள் உய்யமாட்டார்கள். வேதம் முழுவதும் அவற்றை அறுதியிட்டு உரைக்கின்றது. அச்சிவபெருமானை சிறிதும் இகழாதே, நீ அப்பெருமானை புகழ்வாயாக என்று கூறுகின்றார். தம்மை சரணடைந்தவர்களின் துன்பத்தினை ஒழித்து தகுதிப்பாட்டோடு எப்படிப்பட்டதொரு பொருளை விரும்பினாலும் விரும்பியதை கொடுத்தருள்வது சிவபெருமானுக்கு இயல்பு. அந்த இயல்பை தெரிந்து கொண்டு சந்திரன் அப்பெருமானிடம் சரணடையவே அப்பெருமான் தனக்கு இயல்பான அந்த முறையினாலே உன்னால் கொடுக்கப்பட்ட சாபத்தினை நீக்கி அருளினார் என்று புலகர் மேலும் கூறுகின்றார். சந்திரனை வளர்த்து விடுவதோடு கூட நீ பெற்ற சாபமும் நிலைக்குமாறு அருள் செய்தார் சிவபெருமான். எனவேதான் அவன் தேய்ந்து பின் வளர்கின்றான். எனவே உன் கோபத்தால் என்ன பயன்? அது இருக்க சந்திரனோ உனது மருமகன், சிவபெருமானும் கூட இனி பின்னாளில் உனக்கு அம்முறையினர் ஆகப் போகின்றவர், மருமகன் ஆகப் போகின்றவர் என்று புலக முனிவர் சொல்லவே, இனி அந்த தக்ஷனுக்கு திருமகளாய் பராசக்தியான உமாதேவியார் திரு அவதாரம் செய்த திருச்சரிதத்தை இனி சொல்லுவாம் என்று சந்திர சாபப்படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து உமை கயிலை நீங்கு படலம் என்பதை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.